சி ராகவன் அவர்களே, க ரவிக்குமார் அவர்களே, மாவட்ட ஐடி துணை அமைப்பாளர் ஏ செங்குட்டுவன் அவர்களே, ஏ முனுசாமி அவர்களே, ஆர் பவித்ரா அவர்களே, நிசாந்த் அவர்களே, கே எஸ் செல்லப்பன் அவர்களே, சே எல்லப்பன் அவர்களே, கௌரிசங்கர் அவர்களே மற்றும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகளே, வடக்கு ஒன்றிய நிர்வாகிகளே, திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர்களே, வார்டு கழக செயலாளர்கள், ஒன்றாவது வார்டு எஸ் பாஸ்கர் அவர்களே, பி ரெண்டாவது வார்டு சாமுவேல் அவர்களே, மூணாவது வார்டு நாகூரான் அவர்களே, நாலாவது வார்டு இளங்கோ அவர்களே, ஐந்தாவது வார்டு ஏழுமலை அவர்களே, ஆறாவது வார்டு தினேஷ் அவர்களே, ஏழாவது வார்டு சிட்டி பாபு அவர்களே, எட்டாவது வார்டு எம் பாபு அவர்களே, ஒன்பதாவது வார்டு விஜயகுமார் அவர்களே, பத்தாவது வார்டு ராஜகோபால் அவர்களே, பதினோராவது வார்டு மகாலிங்கம் அவர்களே, பன்னெண்டாவது வார்டு இ ராஜச்சந்திரன் அவர்களே, பதிமூணாவது வார்டு சங்கப்பன் அவர்களே, பதினாறாவது.